ஒரு காலிட்ட நீதிபதியிட்ட கள்ளன் ஒண்ணு கொண்டு வந்தான். ஒரு வாலிபன் களவு செஞ்சு அவரை பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. காலி விசாரிச்சா களவெடுத்தது மாட்டி. தீர்ப்பு வருகிறது, இந்த வாலிபனோட கைய வெட்டுங்க, வாலிபனோட கைய வெட்டுங்க. நீதிபதி சொன்ன உடனே வாலிபன் ஒரு சத்தம் ஒன்று போட்டானா, நீதிமன்றம் அதிர்ந்துச்சான். வாலிபன் என்ன சத்தம் போட்டான்? நீதிபதி அவர்களே, என் கைய வெட்ட முன்பு என் தாயோட நாக்க வெட்டுங்க. நீதிபதி கேட்டா, என்னடா அநியாயம், நீ களவெடுத்ததுக்கு உம்மட நாக்கைய வெட்ட, களவெடுத்துக்கு நீ உம்மா பலி. அவர் சொன்னான், நீதிபதி அவர்களே, நான் சின்ன வயதில அடுத்த வீட்டு கோழி விடுற முட்டைகளை அங்கிருந்து தூக்கிட்டு வருவேன், உம்மாவும் அதை பாப்பா, ஒண்ணுமே சொல்ல மாட்டா. அன்று நாய நாவ உசுப்பி, இது பாவம், அடுத்தவன் சொத்தை தொடக்கூடாது, இது ஹராம், அல்லாஹ் கோபிச்சிருவான் என்று தீமையை தடுத்திருந்தார். இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொருளை களவெடுக்கிறதுக்கு என்ன கை போயிருக்காது. அன்று நாவை அசைச்சி இந்த உண்மை எனக்கு சொல்லாததால நான் பெரிய பாவத்துக்கு பழகிட்டேன். இப்படி எத்தனை புள்ளகள் மஹ்ஷர்ல அல்லாட்ட உம்மமார காட்டி கொடுக்க போறாங்களோ தெரியும். முதலாவது உங்களோட வாழ்க்கைய முன்மாதிரியாக சரி பண்ணுங்க. இரண்டாவது வீட்டில தாவத்து கொடுங்க. தாவத்து என்ன? பிள்ளைகளுக்கு நன்மையை சொல்லிக் கொண்டே இருங்க. தவறு செய்தால் பயப்படாதீங்க. பிள்ளைகளுக்கு இரக்கமா தவறு என்று சொல்லுங்க, பிழை என்று சொல்லுங்க, விடுங்க என்று சொல்லுங்க, சோம்பேறித்தனம் பார்க்காதீங்க. அதுக்காக முக்கியம் நீங்க பிள்ளைகளை நேரம் கொடுக்கும். இந்த உம்மை மாதிரி நேரம் கொடுக்க டைம் இல்லை. உம்மை மாதிரி ரோட்ல எப்படி புள்ள வளர்க்குற? வெளியில போக சொல்லி யாருக்கு? வீட்டுல சம்பாரிச்சு தாரத்துக்கு ஆம்பளைகள் இல்ல. அவங்களே தான் சொல்லிக்கு முறையாக போய்த்து வெளியில உங்களுக்கு தேவையான மாதிரி ஹலாலான தொழிலை செஞ்சுட்டு வாங்க. எல்லாருக்கும் ரோட்ல இறங்க சொல்லல, அத்தியாவசிய தேவையுள்ளவர்களுக்கு தான் வெளியில போக சொன்ன. இன்றைக்கு எல்லாரும் ஆம்பளை போல இறங்கிட்டாங்க ரோட்ல. இதாலதான் பிள்ளைகள் சீரழிஞ்சு போறாங்க.
கெட்டு போன பிறகு அவனையும் இவனையும் சொல்ற. உரிய நேரத்தில நீங்க நின்று பிள்ளைய வழி நடத்தி இருந்தா, உம்மை கிட்ட நின்று சின்ன சின்ன தவறுகளை சரி பண்ணி நல்லதை சொல்லி கொடுத்திருந்தா, முன்மாதிரியாக வீட்டில் இருந்தா, ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் புள்ள உருவாகி வரும் வரைக்கும் நீங்க தியாகம் செய்யணும். சாலிகான புள்ள வந்திக்கின்ற. அதனாலதான் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் எங்கள் எல்லாருமே உம்மமாறு, உம்மஹாத்துல் முஃமினீன், இவங்களுக்கெல்லாம் புத்திமதி சொல்றார். பணிஞ்சு பேத்து சொன்னார், யா புனை இருக்கமான மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி கழுத்தத்தை அறுக்கன்னு கேட்கல, என்னோட கப்பல்ல ஏறிக்கோண்டான். அல்லாஹ் இதையும் குர்ஆன்ல சொல்லிக்கிறான். இறுக்கமானான், எங்களோட கப்பல்ல ஏறு. வலா தக்கும் மால் காஃபிரி, அல்லாஹ்வை மறுத்தவங்களோட சேர்ந்து நீனும் காஃபிரா பேசுறாங்க. உம்மட குணம் மகனுக்கு வந்துட்டு, அங்க ஹாஜருடைய குணம் ஹதரத் இஸ்மாயிலுக்கு வந்துச்சு. இங்க பிடிவாதம் பிடிச்ச உம்மட குணம் அந்த கண்ணானுக்கு வந்துட்டு வாப்பவை எதிர்த்து கதக்க தோங்கிட்டான். எப்படி கதா? சஆவி இலா ஜபலி யஅசிமுனி மினல் மா. வெள்ளம் வருகுதுண்டா உங்களோட கப்பல்ல எழுத தேவையில்லை, நான் மலையில ஏறிக்கொள்வேன். அதுல துனூஹு சொன்னாங்க, அட இது வெள்ளம் அல்ல வருகுது, வெள்ளத்தோட உருவத்தில் அல்லாஹ்வோட அதாபு வருகுது, அவன் காப்பாத்தினா உனக்கு தப்பை. லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா, அல்லாஹ்வோட அதாபிலிருந்து யாரும் பாதுகாக்க முடியாது. இல்லாம ரஹீம், அல்லாஹ் யாரோட இறக்கப்படுறானோ அவர்களை மட்டும்தான் பாதுகாப்பு தரும். வாப்போட ஆர்குமெண்ட் அல்லாஹ் சொன்னா, வாப்போடு அப்படி ஆர்குமெண்ட் பண்ணிக்கொண்டு இருக்கிற நேரமே ஒரு அலை வந்து அவனை இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. ஃபகான மினல் முக்ரகீன். எப்படி வாப்போட கண் முன்னுக்கு காபிராக அழிகிறான். நூஹ் நபி அழுதாங்க, என்ற ரத்தமே, என்ற புள்ளையே, இன்னபடி மின் அகலி, என்ற குடும்பத்தை நீ பாதுகாக்கிற ரப்பே நீ சொன்னாய், என்ற மகனும் என்ற குடும்பம் தான், நீ வாக்கு மாறாதவன், நீ நீளமா தீர்ப்பு செய்றவன். அல்லாஹ் பதில் சொன்ன எப்படி தெரியுமா? நூஹே, நீங்க அவனை உங்களோட குடும்பம் என்று நினைச்சதுக்கு அவன் உங்களோட குடும்பம் அல்ல, அவன் உங்களோட குடும்பமா நான் நினைக்கல. இன்னஹு லைஸ மின் அஹ்லி. காரணம் என்ன? சாலிஹான் அமல் இல்லாதவன் எப்படி நபீர குடும்பமாக? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவன் எப்படி நபீர குடும்பமாக? இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ்.
இந்த ரெண்டு குடும்பத்தையும் சிந்திச்சு பாருங்க. தாய்மார்களே, நீங்க ஒவ்வொருவர்களும் சிந்திச்சு பாருங்க. பாருங்க, ரெண்டு குடும்பத்தில இருந்த வாப்பமாரும் பிரச்சனை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் முருசலான நபிமாரே, மிகச் சிறந்த நபிமாரே, இருபத்தி அஞ்சு குரான்ல சொல்லப்பட்ட முக்கிய நபிமார்கள்ல உள்ளவங்க. பிரச்சனை உம்மமார்கள் தான். வாப்பமார்ல பிரச்சனை பிரச்சனை உம்மமார்கள். தாயோட மடி இருக்குதே, ஒரு மனிதன் தலையெழுத்தை தீர்மானிக்கிற கல்லூரி அது. வெளியில படிக்கிற ஸ்கூல் அது இருக்குது, அது கலைகளை தீர்மானிக்கிற இடம். தாயுடைய மடி ஒரு பிள்ளையினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற இடம். அல்லாத நெருக்கத்தை பெறதா இல்லையா? அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? பெண்கள் முதலாவது அவங்கள சரி பண்ணணும். நாங்க வளைஞ்சி நடந்து கொண்டு புள்ள நேராக வரணும்னு நினைச்சா நண்டு மாதிரி ஆகிடுவோம். நண்டு வளைஞ்சிட்டு தானே போற, அது நினைக்கலாம் அதுல குஞ்சுகள் நேர வரணும், வராது. தாய்மார்களே, இது உங்களுக்காக பெரிய பொறுப்பு.